மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்த tamil கைதிகளில் மூவர் இன்று புனர்வாழ்வுக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். வியாழேந்திரன் தெரிவிக்கின்றார்.
மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு இன்று விஜயம் செய்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். வியாழேந்திரன் tamil கைதிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவித்தார்.
மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே 13 tamil அரசியல் கைதிகள் இருந்தார்கள். அவை ஏற்கனவே 2 பேர் பிணையில் போயிருக்கிறார்கள். 3 பேர் இன்று புனர்வாழ்வுக்காக கொண்டு செல்லப்படுகிறார்கள். மிச்சமாக இருக்கின்றவர்கள் 8 பேர். இந்த 8 பேரில் கடந்த 2014ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 27ஆம் தேதி 3 பேர் மாவீரர் தினத்தன்று குறுந்தகவல் அனுப்பிய ஒரு குற்றத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கைது செய்யப்பட்டு இன்று ஒரு வருடம் கடந்திருக்கின்றது. இதில் ஒருவர் காப்பத்த உயர்தரம் எடுத்து அவருடைய பெறுபேறு வெளிவருவதற்கு முன்பே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் 3 பாடங்களும் சித்தி அடைந்திருக்கிறார். இந்த 3 பேரும் இளம் வயதினை உடையவர்கள். 36 தவணைகளுக்கும் போய் இன்னும் அவருடைய வழக்கு எடுக்கவில்லை. அதுக்கான ஃபைல் அவர்களுக்கு இன்னும் வரவில்லை என்று கூறப்படுகிறது. குறுந்தகவலை அனுப்பியது ஒரு குற்றத்துக்கு அப்படி வைத்திருக்கிறார்கள். ஆனால் மாவீரர் தின நிகழ்வுகள் இன்று வெளியில் அனுஷ்டிக்கப்படுகிறது.